சூரியன் சந்திரன் கிரகணமும் முன்னேற்ற தடையும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரை சூரியன் சந்திரன் சேர்க்கை அமாவாசையாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது இலக்கண சுபர்களின் தொடர்பு இருந்தால் நல்ல யோக ஜாதகம். சூரியன் சந்திரன் இவர்களை பாவ கிரகங்களான ராகு கேது சனி இணைவு தொடர்பு பார்வை என்பது நல்ல அமைப்பு இல்லை. அப்படி இணைவு பெற்றாலும் இலக்கண சுபர் தொடர்பு இல்லாத நிலையில் இணைந்துள்ள பாவம் லக்கினத்திற்கு எத்தனையாவது பாவமாக இருக்கிறதோ அந்த பாவங்கள் சார்ந்த விஷயங்களில் தசா புத்திகள் ஜாதகருக்கு பாதிப்புகள் ஏற்படும். இது மட்டுமின்றி காரகத்துவ ரீதியாக சூரியன் மற்றும் சந்திரன் பெற்றோர்களுக்கு பொறுப்பினை ஏற்பதால் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகளில் தாய் தந்தை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த அமைப்பு லக்னம் முதல் 12 பாவங்கள் அமைய பெற்றால் எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். இலக்கணத்தில் இந்த அமைப்பு உள்ளபோது ஜாதகருடைய குணநலன்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. சந்திரன் மனோகாரகன் என்பதால் ஜாதகர் மனரீதியாக சம்பந்தப்பட்ட தசாபுத்திகளில் பாதிக்கப்படுவார். சூரியன் ஆத்மகாரகன் என்பதாலும் லக்னத்திற்கு காரக பொறுப்பினை ஏற்பதாலும் ஜாதகர் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகளில் தன்னம்பிக்கை குறைவு, எதையும் எதிர்கொள்ள போராட்டம். இதுபோன்ற அமைப்புகளில் லக்னாதிபதி கண்டிப்பாக பலம் பெற்றிருக்க வேண்டும். இலக்னத்திற்கு சுபர் தொடர்பு அவசியம் இருக்க வேண்டும். இரண்டாமிடமானதன ஸ்தானத்தில் சுபர் தொடர்பு இல்லாத நிலையில் ஜாதகர் பேச்சில் குடும்பம், தனவரவு, கண் போன்ற விஷயங்களில் பாதிப்பினை பெறுவார். மூன்றாம் இடத்தில் சுபர் தொடர்பு இல்லாத நிலையில் ஜாதகருடைய தைரியம், வீரியம், இளைய சகோதரம் போன்றவை பாதிப்பு உள்ளாக நேரிடும். நான்காம் இடத்தில் அமைய பெற்றால் ஜாதகருக்கு வீடு, வாகனம், இவரின் ஆரோக்கியம், அடிப்படை கல்வி, தாய் உடல் நலபாதிப்பு போன்ற விஷயங்களிலும் ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்படலாம். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரர்களை குறிக்கக்கூடிய இடத்தில் இருக்கும்போது குழந்தைகள் பாதிக்கப்பட வாய்ப்பு. குழந்தைகளால் மன வருத்தம், குலதெய்வம் வழிபட முடியாத நிலை. ஐந்தாம் இடம் ஆழ்மன ஸ்தானம் என்பதால் ஜாதகர் மன ரீதியான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள நேரிடும். ஆறாம் இடத்திலும் இருக்கும் பொழுது வேலைவாய்ப்பு, தாய்மாமன் உறவுகள், கடன், நோய், வம்பு வழக்கு போன்ற பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஏழாம் இடத்தில் இந்த இணைவு மன வாழ்க்கை பாதிப்பு, கூட்டாளிகள், நண்பர்கள் மூலம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எட்டாம் அதிபதி பலவீனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகருக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அசிங்கம், அவமானம், உடல் நல பாதிப்பு, பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது பாக்கியஸ்தானம் பாதிக்கப்படும்.
தந்தையார் பெரிதும் பாதிக்கப்பட வாய்ப்பு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு சொந்த தொழில் பெரிய அளவில் கை கொடுக்காது. வேலை வாய்ப்பிலும் தொழிலும் பாதிப்புகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மூத்த சகோதர உறவுகள் பாதிப்பு, தனம் சேமிப்பு முடியாத நிலை மற்றும் ஜாதகர் தன்னுடைய அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பாதிப்புகள் இருக்கும். 12ஆம் இடத்தில் அதிக விரையும், தனம் பாதிப்பு, கண் பாதிப்பு, தூக்கம் வருவதில் பிரச்சனைகள் இருக்கலாம். மேற்கண்ட இணைவில் ராகு கேதுக்கள் தொடர்பு பெற்று சனியின் தொடர்பும் இருக்கும்போது பிரச்சனையின் பாதிப்புகள் சம்பந்தப்பட்ட திசா புத்திகளில் பெரிய அளவில் இருக்கும். வலுப்பெற்ற சுபர்களின் தொடர்பு இருக்கும்போது பிரச்சனை பெரிய அளவில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பாதிப்புகள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை அந்த வீட்டு அதிபதியின் நிலையையும் கவனத்தில் கொண்டே கணித்தாக வேண்டும். கிரகங்கள் பாதிப்பினை தரக்கூடிய நிலையில் இருக்கும்போது சம்பந்தப்பட்ட தசா புத்தியில் மட்டுமே பாவகம் சார்ந்த பாதிப்புகளை ஜாதகர் சந்திக்கக்கூடும் என்பதால் தசா புத்திகள் வராத நிலையில் ஜாதகர் கவலை கொள்ள வேண்டியதில்லை. பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கும்போது எந்த பாவகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே உறுதி செய்து அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகர் முன்னெச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது, இலக்னாதிபதியை பலம் கூட்ட செய்யக்கூடிய வழிபாடுகளில் கவனத்தை செலுத்துவது பாதிப்பின் வீரியத்தை குறைக்க உதவும்.